Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்களை இனி தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி கொய்யாப்பழத்தை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஜூஸ் போட போகிறோம். மேக்ஸிமம் இந்த கொய்யாப்பழத்தை வச்சு உப்பு மிளகாய் பொடி போட்டு தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஒரு ஜூஸ் போடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பழம். நம்ம ஆப்பிளுக்கு நிகராக இதை சொல்லலாம். இதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ், கார்போ எல்லாமே இருக்குது. கால்சியம் இருக்கும் எல்லாமே இருக்குது. இது வாங்க, இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொய்யாப்பழத்தில் வந்து நிறைய வந்து பயன்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பயன்களை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது விட்டமின் சி அதிகமாக இருக்கனால இது ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் இது ரொம்ப சிறந்த ஒரு பழமாக சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து இந்த கேன்சர் உண்டாக்கக்கூடிய அந்த செல்களை அழிக்கும் தன்மை கொய்யாப்பழத்துக்கு நிறையவே இருக்குது. விட்டமின் சி அதிகமாக இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. மன அழுத்தத்தை இது போக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு கொய்யாப்பழத்தில் பாதி எடுத்திருக்கேன். இது பெரிய சைஸ் பழம். இதில் இருக்க அந்த காம்பு பகுதியை மட்டும் நான் நீக்கிடுறேன். இந்த மாதிரி நான் துண்டுகளாக நான் பண்ணிக்கிறேன். நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து அப்புறம் மலச்சிக்கலுக்கு ரொம்பவே நல்லது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இன்னும் நிறைய பயன்கள் சொல்கிறாங்க. இப்போ தற்சமயம் ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னா வந்து இது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய அந்த செல்களை வந்து அழிக்கும் தன்மை வந்து இந்த கொய்யாப்பழத்துக்கு நிறையவே இருக்குன்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் சின்ன சின்ன துண்டுகளாக பண்ணிடுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மன அழுத்தம் உள்ளவங்களாம் இது தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுடைய மன அழுத்தம் வந்து சீராக தான் நம்ம பார்க்கலாமா. பாருங்கள், இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு ஜாருக்கு மாற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். ஏன்னா கொய்யாப்பழத்தில் விதைகள் இருக்கனால நம்ம வந்து 2 டைம் அரைக்க வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து புளிப்பு இனிப்பு கலந்துருக்கனால இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஜூஸ் போட்டு சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப நீங்கள் ஜூஸ் போட்டு சாப்பிடுவீங்க. நாம் எப்பொழுதுமே வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு தான் சாப்பிடுவோம். ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். எதுக்காக ஃபில்ட்ரு பண்ணணும்னா இதில் வந்து கொட்டைகள்லாம் இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நம்ம கலக்கி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த அடியில் அந்த ஜூஸ்லாம் போயிட்டு மேலே மட்டும் அந்த திப்பி நின்றுக்கும். அந்த விதைகள்லாம் அப்படியே தங்கிரும். இது கொஞ்சம் கொஞ்சம் கொய்யாப்பழ ஜூஸ் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். பால் கூட கலந்துக்கலாம். நானாக இன்றைக்கி பால் நான் சேர்த்தலை. இது ஆல்ரெடி ரொம்ப திக்காக இருக்கனால நான் பால் சேர்த்தலை. பாருங்கள் எவ்வளோ விதைகள் இருக்குன்னு பாருங்கள்.
இதை நான் எடுத்துடலாம். இந்த ஜூஸ் வந்து நல்லா ஜில்லுன்னு குடிக்கிறதுக்காக நான் ஐஸ் கட்டி போட்டுக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.